Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. நம்மளோட சேனலில் புதுசாக வந்து சிலபஸ் வந்து குரூப் 2 குரூப் 4 சேஞ்ச் பண்ணியிருக்காங்க இல்லையா? அந்த சேஞ்ச் பண்ண சிலபஸை தான் வரிசையாக நம்மளோட சேனலில் ஒவ்வொரு வீடியோவாக உங்களுக்கு போட்டுட்ருக்கோம். அதாவது இலக்கணத்துக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி இப்போ புது சிலபஸ் இருக்குது. அதாவது 85 மார்க் வந்து இலக்கணமேவும், அப்புறம் மிச்சம் இருக்கிற 15 மார்க்கு தான் நீங்கள் நம்ம 6த்துலேருந்து 12th வரைக்கும் இருக்கிற பாடப்பகுதி படிப்போம் இல்லையா, அதில் ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. மற்ற 85 மார்க்கும் நம்மளுக்கு கிராமர் தான் அதிகமாக இருந்திருக்கு. அதனால் கிராமர் வந்து எப்படின்னா கிட்டத்தட்ட மேக்ஸ் மாதிரி உங்களுக்கு படிக்கிற இது வந்து கம்மி தான் இருக்கும். டைம் ரொம்ப ஷார்ட்டாகவே நீங்கள் வந்து இலக்கணத்தை முடிச்சிட முடியும். ஆனால் நீங்கள் வந்து மேக்ஸ் மாதிரி அதோட கான்செப்டை புரிஞ்சுக்கிறணும், சரியா? அதனால தான் இலக்கணம் வந்து படிக்கிறது ஈஸி, ஆனால் மார்க் ஸ்கோர் பண்ணுறதுல வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா மேக்ஸில் எப்படி ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணால் கூட மார்க் டக்கு டக்குன்னு போயிருமோ, அதே மாதிரி இலக்கணத்துலேயும் அங்கே போய் சின்ன சின்ன கேர்லெஸ் மிஸ்டேக்லாம் நிறைய மார்க்கை மிஸ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் பாடப்பகுதினா அப்படி கிடையாது, அப்படியே ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணி நீங்கள் போய் அங்கே எழுதிடுவீங்க. ஆனால் இது அப்படி கிடையாது. அதனால் படிக்கும்போது தெளிவாக ஒவ்வொரு டாப்பிக்கையும் கிளியராக படிங்க, அதுதான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது சின்ன விஷயம் தானே அப்படின்னு எதையுமே ஒதுக்காமல் அதோட பேசிக்லேருந்து இது வரைக்கும் ஒவ்வொரு ஹெட்டிங்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் பார்க்கணுமா, இதெல்லாம் நம்மளுக்கு சின்ன வயசுலேருந்து தெரியுமே அப்படின்னு நினச்சிட்டு மட்டும் எதையும் போயிடாதீங்க. ஏன் அப்படின்னா அதில் இருக்கிற சின்ன டாப்பிக்காக இருந்தாலும் அதில் ஒரு சின்ன டெஃபினிஷன் இருக்கும், ஒரு ரூல்ஸ் இருக்கும், அது நம்மளுக்கு தெரியாமல் போயிருக்கும். ஓகேவா? ரொம்ப நாளாக அதை வந்து நம்ம பேச்சு வழக்குலையும் எழுத்து வழக்குலையும் பயன்படுத்திகிட்டு இருப்போம். ஆனால் அது வந்து அதுக்குன்னு ஒரு சில ரூல்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறதே தெரியாமல் போயிடும். அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து மெயினாக இப்போ நம்ம சொல்ல போகிற இந்த ஒருமை பன்மை அறிதல் அப்படிங்கிற டாபிக் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நம்மளோட சேனலில் பிரித்து எழுதுதல், சந்திப்பிழை, குறில், சந்திப்பிழை மட்டும் கடைசியில் பார்த்துக்கலாம்னு சொல்லியிருக்கோம். குறில் நெடில் வேறுபாடு, லகர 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 வேறுபாடு, அதாவது மயங்கொலிகள், அப்புறம் இன எழுத்துக்கள், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், இது எல்லாத்துக்கும் தனித்தனி வீடியோ இருக்குப்பா நம்மளோட சேனலில். பொது தமிழ் இலக்கணம் அப்படிங்கிற பிளேலிஸ்டில் போனீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். நீங்கள் அதை தாண்டி வெளியே எதுவுமே படிக்க தேவையில்லை. புக்கில் இருக்கிற நோட்ஸ் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா நோட்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரே பிடிஎஃப்ல கொடுத்துருப்போம். அதோட எக்ஸ்பிளனேஷனும் கொடுத்துருப்போம். வீடியோவோட கீழே போய் நீங்கள் பிடிஎஃப்பை டவுன்லோடும் பண்ணிக்கலாம், சரியா? டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு வரிசையாக நீங்கள் ஒரு வாட்டி வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் அந்த புக்கை போய் அந்த பிடிஎஃப்பை பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 10 மினிட்ஸில் ஒரு டாப்பிக்கை முடிச்சிடலாம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒருமை பன்மை அறிதல் அப்படிங்கிற டாபிக் தான். இது இந்த எழுத்து அப்படிங்கிறதுல லாஸ்ட் டாபிக். இது நம்ம பார்த்துட்டோம்னா இந்த எழுத்துன்ற யூனிட் ஃபுல்லாகவே நம்மளுக்கு முடியுது, சரியா? அடுத்து சொல் நம்ம ஆரம்பிச்சிடலாம். இது மாதிரி வரிசையாக top to bottom Tamil syllabus வந்து லாஸ்ட் பாயிண்ட் வரைக்கும் உங்களுக்கு நாங்கள் எங்களோட சேனலில் தெளிவாக கொடுத்துருவோம். அதுவும் 3 மாதத்துக்குள்ளே நீங்கள் அழகாக படிச்சுட்டு ரிவைஸ் பண்ணிவிட்டு எக்ஸாமில் போய் 95 அபோவ் ஈஸியாக வாங்கலாம். சரி, இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, ஒருமை பன்மை அறிதல் அப்படிங்கிற ஒரு டாபிக். இதுதான் எல்லாருமே என்ன நினைப்பாங்கன்னா, இதில் பார்க்குறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க. பட் இதுலேயும் சின்ன சின்ன விஷயங்கள், நமக்கு தெரியாத விஷயங்கள்லாம் இருக்குது. அதை தான் உங்ககிட்ட நான் கொண்டு வந்திருக்கேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு வரையறை. வரையறையில் எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டு டெஃபனிஷன், வகைகள், கவுண்டிங் எல்லாம் தெரிஞ்சுட்டு தான் நீங்கள் வந்து உள்ளே வந்து கான்செப்டுக்குள்ளே போகணும். வரையறை என்னன்னு பாருங்கள். எண்களை குறிக்கும் இலக்கண வகைகளில் ஒன்று. அதாவது எண்கள், நம்பர்ஸை வந்து பேஸ் பண்ணி வர்ற ஒரு கிராமர் தான் ஒருமை பன்மை அப்படிங்கிற ஒரு கிராமர். நீங்கள் அந்த வார்த்தையிலே தெரியும், அந்த வார்த்தையே நம்பரை குறிக்கிற மாதிரி தான் இருக்கும். சரியா? எண்களை குறிக்கும் இலக்கண வகைகளில் ஒன்று எது அப்படின்னு கேட்டுருவாங்க. நீங்கள் நினச்சி பாருங்க, ஒருமை பன்மைன்றது நம்மளுக்கு ரொம்ப ஈஸி. ஆனால் எண்களை குறிக்கும் இலக்கண வகையா, அது என்னது அப்படின்னு யோசிப்போம். அதனால தான் எல்லாமே படிச்சுட்டு போங்க. அப்போ தான் ஜஸ்ட் 70 60 வாங்குறதுக்கு நீங்கள் படிக்காமே போய் கூட எழுதலாம். ஆனால் 95 அபோவ் வாங்கினா தான் கட் ஆஃப் கிளியர் பண்ண முடியும். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கூட கவனம் செலுத்தி தான் ஆகணும். பாருங்க, இது பெயர்ச்சொல் வினைச்சொல் இரண்டிலும் வரும். பெயர் சொல்லையும் ஒருமை பன்மை இருக்கும், வினைச்சொல்லையும் ஒருமை பன்மை இருக்கும். இது எல்லாமே இதில் வரும். அடுத்தது பாருங்க, ஒருமை பன்மை இருமை. ஒருமை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஒன்று ஒரு விஷயத்த இல்லை ஒரு செயலை ஒரு பொருளை குறிக்கிற எல்லாமே ஒருமை. பன்மை அப்படின்னா ஒன்றுக்கும் மேற்பட்டது எல்லாமே பன்மை தான் நம்ம சொல்றது. ஆனா ஒரு சில மொழிகள்ல இருமை அப்படிங்கிற வார்த்தையும் இருக்கு. இருமை, ஏன்னா அதையும் தெரிஞ்சுக்கணும். நம்ம தமிழ்ல அது இல்லை அதிகமா, ஆனா மற்ற மொழிகள்ல இருமை அப்படிங்கிற விஷயம் இருக்கு. அப்படின்னா என்னன்னா ரெண்டு ரெண்டு இந்த கப்பிள்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, கப்புள் ஆஃப் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ரெண்டு இருக்கிற விஷயத்த செட்டு செட்டாக இருக்கிறது, ஜோடி ஜோடியாக இருக்கிறது, ரெண்டு ரெண்டாக இருக்கிறது, இந்த மாதிரி ஏதோ ரெண்டு விஷயத்தை குறிக்கிறதுனா அதுக்கு இருமை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஒருமை பன்மைன்னு மட்டும்தான் இருக்குன்னு நினைக்காதீங்க, இருமை அப்படிங்கிற வார்த்தையுமே இருக்கு, அதை தெரிஞ்சுக்கோங்க நீ. அடுத்தது மேற்கோள். மேற்கோள்னா என்னன்னா, ஏதாவது ஒரு பழைய இலக்கியங்கள்ல, சங்க நூல்கள்ல இதை பத்தின குறிப்பு இருக்கா, இல்லை ஏதாவது இலக்கண நூல் பழைய நூல்கள்ல இருக்கான்னா, மோஸ்ட்லி இலக்கணம் எல்லாமே தொல்காப்பியம், நன்னூல், வீரசோழியம் அந்த மாதிரி இலக்கண நூல்கள்ல இருந்து தான் அதோட குறிப்பு இருக்கும். அதே மாதிரி இந்த ஒருமை பன்மை பத்தின குறிப்பும் எதுல இருக்குன்னா நன்னூல்ல இருக்கு. நன்னூல்னா நன்னூல்ல மட்டும்தான் இருக்கா அப்படின்னா அப்படி இல்லை, மேபி வேற எதுலையும் இருக்கலாம். நான் உங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு ஒரு மேற்கோளாவது சொல்லலாம் அப்படின்னு. ஏன்னா கொஸ்டின் வந்து இப்படி கேட்கலாம், இதை கொடுத்துட்டு இது எதுலேருந்து வந்திருக்கு, இலக்கணம்னு போது இலக்கணம் சம்மந்தப்பட்ட வரிகள் தானே இது, அப்போ இந்த வரி எதுலேருந்து வந்திருக்குன்ற கொஸ்டினாக கூட இருக்கலாம். நீங்கள் வந்து நான் இலக்கணம் தான் பார்த்தேன் இதெல்லாம் பார்க்கலன்னு போய் சொல்ல முடியாது.
பாருங்க, மேற்கோள் ஒன்றே பல என்று இருபாற்று அக்ரிணை. ஓகேவா? ஒன்றே பல என்று இருபாற்று அக்ரிணை அப்படிங்கிற ஒரு வார்த்தை. இது எதை பத்தின வார்த்தை அப்படின்னா ஒருமை பன்மையை பத்தி சொல்றது. நன்னூல்ல 263ல இந்த இது சொல்லப்பட்டிருக்கு. புரியுதா? நன்னூல்ல 263ல இது சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது ஒருமைனா என்ன? ஒன்றை குறிக்கும் சொல் ஒருமை சொல் எனப்படும். ஒன்று அப்படின்னா ஒன்னு. ஓகேவா? நம்பர் 1, ஒன்றை குறிக்கும் சொல் ஒருமை சொல் எனப்படும். அடுத்தது அதுக்கு எடுத்துக்காட்டு என்ன சொல்லலாம்? மூக்கு, மூக்கு ஒன்று தான் இருக்கு. மலர், மலர் தான் கொடுத்துருக்காங்க, மலர்கள்னு கொடுக்கல. இப்போ மலர்ன்றது ஒரு மலரை குறிக்குது. பறவை அப்படிங்கிறது ஒரு பறவையை குறிக்குது. அதனால இது எல்லாமே ஒருமை தான். ஓகேவா? சிங்கிளாக இருக்கிற எல்லாமே சிங்குலர் ப்ளூரல், அதுதான் நம்ம இப்போ தமிழில் பார்த்துட்டு இருக்கோம். அடுத்தது தன்மை, முன்னிலை, படர்க்கை ஆகியவற்றில் வரும் ஒருமை சொற்கள். இப்போ ஒருமை சொல் நம்ம தெரியும். தன்மையில எப்படி வரும், முன்னிலையில எப்படி வரும், படர்க்கையில எப்படி வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தன்மையில என்ன வரும்? நான், எனது, நான், என்னுடைய, இதெல்லாமே தன்மை. அதுல நான் அப்படிங்கிறது ஒருமை வார்த்தை. முன்னிலையில நீ அப்படின்னு சொல்றது. இப்ப நாங்கள்னு சொன்னா அது பன்மை ஆயிரும், நீங்கள்னு சொல்லிட்டு அது பன்மை ஆயிரும். ஆனா அதே இது ஒருமைன்னு பார்த்தா வெறும் நீ. அது மாதிரி படர்க்கையில 3 விதம் இருக்கு. ஆண்பால், பெண்பால், ஒன்றன்பால் அப்படின்ட்டு. பலவின்பால் இதுல வராது, ஏன்னா அது வந்து பன்மைக்கு போயிடும். அப்ப அவன் அப்படின்னா படர்க்கையில இருக்க ஒரு ஆண் பாலை குறிக்குது. அவள் அப்படின்னா படர்க்கையில இருக்க ஒரு பெண் பாலை குறிக்குது. அது அப்படின்னா படர்க்கையில இருக்க ஏதோ ஒரு ஒன்றன் பால், அதாவது ஏதோ ஒரு சிங்கிள் பொருள். அது எதுவா பொருளா இருக்கலாம், ஒரு உயிரினமா இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். அது வந்து ஒன்றன் பால். இது எப்படின்னா தன்மை, முன்னிலை, படர்க்கையில இந்த ஒருமை சொற்கள் எப்படி வருது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியறதுக்காக. அப்புறம் 3 காலங்களில் வரும் வினை ஒருமை சொற்கள். வினை சொற்கள் இப்போ இதுக்கு மேலே பார்த்ததெல்லாம் பெயர் சொற்கள்ல பார்த்தோம்ல, நான், நீ, மலர், பொருள், பறவைன்னு. இதே இது வினை சொல்ல எப்படி வந்து ஒருமை வரும்? வினை வந்து ஒருமை ஆகுமா அப்படின்னா கண்டிப்பா ஆகும். சாரி, எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். பாருங்க, செய் அப்படிங்கிற ஒரு வினை சொல்லை எடுத்து அது எப்படி தன்மை, முன்னிலை, படர்க்கையிலையும் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்திலையும் மாறுது அப்படிங்கிறத தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு பாருங்க, மூன்று காலங்கள். இது பால், இது அந்த இறந்த காலம், நிகழ்காலத்துக்கு. இப்போ தன்மையில் எப்படி வரும்? செய் அப்படிங்கிற வார்த்தை பால் விகுதி காட்டாது. அதே இது இறந்த காலத்தில் எப்படி வரும்? செய்தேன் அப்படின்னு வரும். அதே இது நிகழ்காலம்னா செய்கிறேன், எதிர்காலம்னா செய்வேன் வரும். இப்போ நீங்கள் பாருங்க, இது எல்லாமே ஒருமை தான். செய்தேன், செய்கிறேன். இப்போ செய்தார்கள், செய்கிறார்கள், செய்வார்கள் அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்? அதை வார்த்தையை கேட்கும் போதே நம்ம கண்டுபிடிச்சிடலாம், அது ஒரு பன்மை, ஏதோ குரூப் ஆஃப் பீப்புள், ஒன்றுக்கு மேற்பட்டவங்க செய்கிறாங்க. ஓகேவா? ரெண்டு பேர் செஞ்சாலும் நம்ம செய்தார்கள்னு தான் சொல்லுவோம். அப்போது வெறும் செய்தேன், செய்கிறேன், செய்வேன் வரும்போது அது ஒரு ஒருமை வார்த்தை. இப்போ புரியுதா வினைச்சொல் வந்து எப்படி ஒருமையாக வருது அப்படிங்கிறது? ஒருத்தர் ஒரு பொருளை செய்யும்போது அந்த ஒருத்தர் வந்து பெயர் ஒருமையாகிறாரு, அவர் செய்கிற செயல் வந்து வினை ஒருமையாகுது. இதுதான் இதில் சொல்ல வராங்க. இப்போ முன்னிலையில் நம்மளுக்கு முன்னாடி இருக்கிற ஒருத்தரை சொல்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. என்ன சொல்லுவோம்? நீ செய்தாய், நீ செய்கிறாய், நீ செய்வாய் அப்படி சொல்லுவோம். இதுவும் ஒருமை. படற்கையிலன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆண் பாலாக இருந்தால் எப்படி செய்வோம் சொல்லுவோம்? செய்தான், செய்கிறான், செய்வான். அதே பெண் பாலாக இருந்தால் செய்தாள், செய்கிறாள், செய்வாள். ஓகேவா? ஒன்றன் பாலாக இருந்தால் செய்தது, செய்கிறது, செய்யும். ஏன்னா கொஸ்டின் வந்து உங்களுக்கு இப்படியே கேட்கலாம். ஒரு சென்டென்ஸ் கொடுத்துட்டு அந்த இடத்துல செய்தாள் வருமா, செய்கிறாள் வருமா, செய்வாள் வருமா, காலத்தை கூட காட்டி கேட்கலாம் அவங்க. ஏன்னா இதில் வந்து ஒருமை தானே கேட்கணும். அப்போ நீங்கள் காலமெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது, சரியா? அதனால ஏன்னா அவங்க வந்து ஒருமையை பேஸ் பண்ண ஒரு காலத்தை மாத்துற மாதிரி அப்படி கூட கிராமர் வரலாம். அதனால் நீங்கள் எல்லா வகையிலையும் இதே இதை ஒரு ஒருமை வார்த்தையை வினையாக எப்படி மாற்றலாம், அதே வினை வார்த்தையை எப்படி இறந்த காலமாக மாற்றலாம், நிகழ்காலமாக மாற்றலாம், இது எல்லாமே தெரிஞ்சுக்க வேண்டியது கண்டிப்பாக அவசியம். ஓகே, இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஒருமை. இவ்வளோதான். ஒருமைக்கு வந்து நீங்கள் பெருசாக எதுவுமே பன்மை அளவுக்கு வந்து அதில் வந்து ரூல்ஸோ எதுவுமே கிடையாது, சரியா? ஒருமைனா ஒன்றை குறிக்கும், அது பெயர் சொல்லி வரும், வினை சொல்லி வரும். பெயருக்கு என்னென்ன எக்ஸாம்பிள் இருக்குது, வினைக்கு என்னென்ன எக்ஸாம்பிள் இருக்குது, அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டா போதும். அடுத்தது பன்மை. பன்மை அப்படின்னா உங்களுக்கு தெரியும், பல பொருட்களை குறிப்பது பன்மை எனப்படும். ஓகேவா? பல பொருள்னா நீங்கள் வந்து 5, 10, 100 இது மட்டும் தான் பல பொருட்களா அப்படின்னா ஒன்றுக்கு மேற்பட்ட பொருட்களை குறிப்பது பன்மை எனப்படும் அப்படின்னு கூட இன்னொரு டெஃபினிஷன் நீங்கள் வச்சுக்கலாம். ஒன்றுக்கு மேலே போயிட்டாலே, அதாவது நம்ம he, she, it அப்படின்லாம் சொல்லுவோம் இங்கிலீஷில். ஆனால் ஒன்றுக்கு மேற்பட்டவர்னு வந்துட்டாலே என்ன சொல்லுவோம்? தே அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவோம். அந்த தே எல்லாமே பன்மை தான். ஓகேவா?
இப்போ இதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்க. மரங்கள், பறவைகள், சிறுவர்கள். கல் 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 மோஸ்ட்லி கல் விகுதி பெற்று வந்தால் அது பன்மை. ஆனால் கல் விகுதி மட்டும்தான் வருமா அப்படின்னா கிடையாது. நிறைய விகுதி வந்து பன்மையில் வரும். அதைத்தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். நம்மளுக்கு பொதுவாக தெரிஞ்சது நிறைய விஷயத்துக்கு வந்து நம்ம சிங்குலர் வேர்டும், அதாவது ஒருமை வார்த்தை சொன்னால் பன்மை வார்த்தை டக்குன்னு சொல்லிடுவோம். ஆனால் ரொம்ப நாளாக நம்ம யோசிச்சிருக்க மாட்டோம், இதுக்கு ஏன் கல் போடுறோம், இதுக்கு ஏன் இந்த வார்த்தை சேர்க்குறோம் அப்படிங்கிறது. அதைத்தான் இந்த இதில் நம்ம பார்க்க போகிறோம். பின்னாடி சொல்கிறேன். இப்போ பாருங்க, மலர் விரிந்தது. இதில் மலர் என்பது ஒருமை, மலர்கள் விரிந்தன அப்படின்னா மலர்கள் என்பது பன்மை. இதுதான் வந்து ஒருமை பன்மை டிஃப்ரென்ஸ். இது உங்களுக்கு நல்லாவே தெரியும், அதில் பெருசாக நான் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியதில்லை. அடுத்தது அறுவகை பெயர்களில் பன்மை. அறுவகை பெயர்கள்னா பாருங்க, பொருள், இடம், காலம், சினம், சினை, குணம், தொழில். இதுதான் அறுவகை பெயர்கள். பெயர் சொல் ஆறு வகைப்படும். பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், தொழில் பெயர், குணப்பெயர் சொல்லுவோம் இல்லையா? அதை தான் இங்கே கொடுத்துருக்கோம். இந்த ஆறு வகை பெயர்லையும் பன்மை எப்படி வரும்? இப்போ ஒரு பொருள்னு எடுத்துக்கிறோம். மலர் அப்படின்னா மலர்கள்னு வரும். அதே இது இடம், இடம்னா ஏதாவது ஒரு இடம், ஓகேவா? மலை, இது மலைன்றது வந்து மவுண்டெயின், அதுவும் ஒரு இடம்தான், ஓகேவா? மலை அப்படின்னா மலைகள் அப்படின்னு வரும் பன்மையில. காலம் எப்படி வரும்? நொடி அப்படின்னா நொடிகள். சினை, விரல்னா விரல்கள். தொழில் பாருங்க, செலவுனா செலவுகள். ஆனா குணம் மட்டும் எப்படி வரும்? எல்லா வகையிலையுமே எத்தனை வகையா இருந்தாலும் குணம் அப்படியே தான் வரும். பாருங்க, அழகு, இந்த மாதிரி ஸ்பெஷல் கேசஸ் தான் நம்மளுக்கு கொஷினாக வரும். ஓகேவா? குணம் வந்து எப்பயுமே பன்மையிலையும் என்ன ஆகும்னா அதே வார்த்தை தான் வரும். இப்போ ஒருத்தர் ரொம்ப அழகானவர் அப்படின்னா நிறைய அழகை சொல்றதுக்கும் நம்ம அழகுன்னு தான் சொல்லுவோம். இப்போ ஒருத்தர் கோபம் அப்படின்னா ரொம்ப கோபப்படுறவங்களையும் கோபம்னு தான் சொல்லுவோம். கோபங்கள் அப்படின்னு சொல்ல மாட்டோம், சரியா? அழகுகள் அப்படின்னு சொல்ல மாட்டோம். அந்த மாதிரி தான் அந்த குணத்துக்கு வந்து பன்மை வராது, ரொம்ப ரேராக தான் வரும். அது நம்மளுக்கு பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் 99% வந்து குணத்துக்கு வந்து பன்மை பெயர் வராது. ஓகேவா? இப்போ ஒருத்தர் வேகமாக ஓடுறாரு, வேகங்கள் அப்படின்னு இருக்குமா? அந்த மாதிரி வராது. இது தெரிஞ்சுக்கோங்க. இனி நம்ம பார்க்க போகிறது தான் அந்த பன்மை விகுதிக்கான ரூல்ஸ். நம்ம சொன்னோம் இல்லையா, கல் விகுதி பெற்று வந்தால் அது பன்மை, அது எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும்தான் இருக்குன்னு நம்ம இத்தனை நாள் நினச்சிருப்போம். ஆனால் அப்படி கிடையாது, நிறைய விகுதிகள் வரும். இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாம். கல் விகுதி பன்மைகள். புலி அப்படின்னா புலிகள், கிளி அப்படின்னா கிளிகள். பாருங்க, கல், கிளிகள், மீன் மீன்கள், பறவை பறவைகள், ஊசி ஊசிகள், செடி செடிகள், இப்படி தான் வரும். ஓகேவா? இது நம்மளுக்கு எல்லாருக்கும் பேசிக்காக தெரிஞ்சது தான். அடுத்தது மற்ற எல்லாமே நமக்கு தெரிஞ்சது தான், நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிறது தான். ஆனால் இதுக்கு இதுதான் வரும்னு தன்னால் யோசித்து யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். நம்மளை அறியாமவே நம்ம வந்து பழக்கத்தில் அதை பயன்படுத்திட்டு இருக்கோம். பாருங்க, அடுத்தது இங்கள் விகுதி. இங்கள் அப்படின்னு எங்கெல்லாம் வரும் அப்படிங்கிறது. இப்போ கரம் அப்படின்னு கொடுத்தா அதோட பன்மை வந்து என்னன்னா கரங்கள். பாருங்க, இங்கள். மரம்னு கொடுத்தா மரங்கள், நகம் நகங்கள், சிங்கம் சிங்கங்கள், பழம் பழங்கள், புத்தகம் புத்தகங்கள். தெரியுதா? ஒரு சிலதுக்கு வெறும் கல் தான் சேர்த்துருக்கோம், ஒரு சிலதுக்கு அந்த இம்மை தூக்கிட்டு இங்கள் இங்கள் இங்கள்னு போடுறோம். அதுக்கு எக்ஸாம்பிள் தான் இது கொடுத்துருக்கேன். இது மாதிரி இன்னும் நிறைய இருக்கலாம், உங்களுக்கு அது பார்த்தாலே தெரிஞ்சிரும். ஆனால் இப்போ ஒருவேளை எக்ஸாம்பிளில் கீழே கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, பன்மை விகுதி பெறாத சொல் இல்லை பன்மை விகுதியாக வராத விகுதி எதுன்னு கேட்குறாங்க. இங்கள், கல், ருங்கள், இர்கள் அப்படி கொடுக்கும்போது எது இருக்கு பன்மையில் எது இல்லைன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து இற்கல் விகுதி பன்மை. இர்ரு போட்டு பன்மையில் எப்படி வரும் அப்படிங்கிறது தான். பாருங்க, இர்ரு போட்டால் எந்தெந்த இடத்துல எல்லாம் இல்லு சின்ன இல் வருது இல்லையா, இந்த சின்ன இல் எங்கெல்லாம் வருதோ அந்த இடம் ஃபுல்லாகவே இந்த இர்ரா மாறிடும். இந்த பெரிய இர் பெரியரா. சொல் அப்படின்ற இடத்துல பாருங்க, சொற்கள், புல் புற்கள், கல் கற்கள், பல் பற்கள். நம்ம பல்கள் கல்கள் புல்கள்னு சொல்ல போகிறது கிடையாது, சரியா? இந்த மாதிரி வரும்போது வெறும் கல் விகுதி சேர்க்கக்கூடாது, இர்ரு போட்டு கல் அப்படின்ற விகுதி சேர்க்கணும், இர்கல். இதுதான் இன்னொரு ரூல்ஸ். அடுத்தது நம்ம பார்க்குறதுல இட்டு போட்டு, ஓகேவா, இல்லு, அதாவது சின்ன இல் வந்தால் பெரிய இர்ரு அது வரணும், அது வந்து ஒரு ரூல்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது இட்டு போட்டு கா போட்டு இல், இட்கல், ஓகேவா? அந்த விகுதி எந்த பன்மைக்கெல்லாம் வரும் அப்படின்னா, இந்த லா இருக்கு இல்லையா, இந்த லா விகுதி இந்த பள்ளிக்கு பள்ளிக்கூடம் அதுக்கு போடுற அந்த பொது லகரம் வந்தால் அந்த இடத்துல போடுற இட்டுன்னு போடணும். பாருங்க, நாள் அப்படின்னு வந்தால் நாட்கள், ஆள் அப்படின்னு வந்தால் ஆட்கள், பொருள் பொருட்கள், இட்கள் இட்கள்னு சேர்ந்து வரும். இந்த ரெண்டு இதுவும் ஸ்பெஷல் கேட்டகரி, அதை நல்லா வச்சுக்கோங்க. இந்த இல் வந்துச்சுன்னா நீங்கள் இர்ரு போடணும், இந்த இல் வர்ற இடத்துல ஃபுல்லாக இட்டு போடணும். இது ஒரு விகுதி. அடுத்தது இர் கா இல், இர்கள் அப்படிங்கிற விகுதி வர்ற பன்மை. இது எதுக்கு மட்டும் வரும் அப்படின்னா உயர்திணை வார்த்தைகளுக்கு மட்டும்தான் வரும். இந்த உயர்திணை இருக்குது பார்த்தீங்களா? உயர்திணைன்னு நம்ம என்ன சொல்லுவோம்? நம்ம உயிரோடு இருக்கிற லிவிங் திங்ஸ் எல்லாம் உயர்திணைன்னு சொல்லுவோம் நம்ம. லிவிங் திங்ஸ், அந்த லிவிங் திங்ஸுக்கு மட்டும்தான், உயர்திணை வார்த்தைகளுக்கு மட்டும்தான் இந்த இர்கள் அப்படிங்கிற விகுதி வரும். பாருங்க, மனிதன் அப்படின்னா மனிதன்கள் அப்படின்னு சொல்ல மாட்டோம், மனிதர்கள். சிறுவன் அப்படின்னா சிறுவர்கள். வீரன் வீரர்கள், இர்ருகள்னு சேர்ப்போம் ப்ளூரலுக்கு. குயவன் அப்படின்னா குயவர்கள். இதுதான் வந்து பன்மைக்கான இன்னொரு விகுதி. இது வந்து நீங்கள் நம்ம டெய்லி லைஃப்பில் நம்ம யூஸ் பண்ணிட்டு தான் இருப்போம். ஆனால் நீங்கள் பாருங்கள், ஓ இத்தனை சேஞ்சஸ் இருக்கா, இத்தனை விகுதிகளை நம்ம மாற்றி தான் தெரிஞ்சிருக்கவே. இக்கா இல். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது கடைசி ரூல்ஸு. இக்கு போட்டு கா போட்டு இல் கல் அப்படிங்கிறது. வெறும் கா இல் போடுறது ஒரு விகுதி, இக்கு போட்டு கா போட்டு இல் போடுறது ஒரு விகுதி. அது எங்கெல்லாம் வரும் பாருங்க. இது அக்ரிணையில வரும். ஓகேவா? அக்ரிணைன்னா என்னது? நான் லிவிங் திங்ஸில், நான் லிவிங் திங்ஸில் ஃபுல்லாக இது வரும். பாருங்க, பூ அப்படின்னா பூக்கள், கல். தேனீ தேனீக்கள், புறா புறாக்கள். புரியுதா? இதுதான், இவ்வளோதான் இப்போ மொத்தமேவும். பன்மையில் நம்ம வந்து என்னென்ன ரூல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது தெரியணும். ஒருமையில் இந்த மாதிரி கிடையாது, ஆனால் பன்மையில் இருக்குது. அதனால் படிக்காமல் நான் போய் எழுதிடுவேன் அப்படிங்கிறது இல்லை. எந்த ஒரு டாப்பிக்கையுமே எனக்கு இது தெரியும்னு ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்கள் அதை உள்ளே போய் பார்த்தா மட்டும்தான் தெரியும், ஓ இதில் எத்தனை ரூல்ஸ் எல்லாம் இருக்கா, இந்தந்த இதெல்லாம் இதில் நம்ம கவனிக்கணுமா அப்படிங்கிறது. பாருங்க, என்னென்ன விகுதி? கல் விகுதி, இங்கல் விகுதி, இற்கல் விகுதி. இந்த இற்கல் இற்கல்ன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா சின்ன எந்த இல் வந்தால் என்ன எழுத்து வரணுன்றத தனியாக கொஷினாக கூட கேட்கலாம். அடுத்து இற்கல், இர்கள், அடுத்து இக்கல். ஓகேவா? இத்தனையுமே பன்மையோட விகுதிகள். இவ்வளோதான்ப்பா ஒருமை பன்மை, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு கடைசியாக நான் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எப்பயுமே நான் கொடுப்பேன். ஒவ்வொரு டாப்பிக்லேருந்தும் இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எப்படி கேட்கலாம். இப்போ டேரெக்டாக இதேமாதிரி ஒரு கட்டத்தை கொடுத்து பல் அப்படின்னு கொடுத்து இதுக்கு பன்மை எழுது அப்படின்னு கொடுப்பாங்களாண்டா? மேபி கொடுக்கலாம், ஆனால் அது ரொம்ப சான்ஸ் கம்மி தான். ஒரு சென்டென்ஸாவோ கொஞ்சம் ட்ரிக்கியாக ஒரு கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி தான். ஏன்னா எல்லாமே டிகிரி ஸ்டாண்டர்ட் முடித்தவங்க தான் எக்ஸாம் எழுதுகிறோம், அதுக்கு ஏற்ற மாதிரி தான் கொஸ்டின் இருக்கும். பாருங்க, நம் கைகளில் 5 டேஸ் உள்ளது.
விரலா விரல்களா? 5ன்னு வந்துருச்சு. அப்ப கண்டிப்பா இது ப்ளூரல். அப்ப பன்மை பொருள். பன்மை அப்படின்னா நான் விரல்கள் அப்படின்னு எழுதணும். 5 விரல்கள் உள்ளது. அங்கு டேஸ் விளையாடுகின்றனர். நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. ஆனா எந்த வார்த்தையை பார்த்து எதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். இப்போ 5ன்னு வந்துருச்சு. அப்போ விரல்கள் பன்மையின் வார்த்தையை கண்டுபிடிச்சிடறோம். அங்கு டேஸ் விளையாடுகின்றனர். இப்போ ஒரு சிறுவரும் விளையாடலாம், ஆனா பல சிறுவர்களும் சேர்ந்து விளையாடலாம். அப்ப நான் இது ரெண்டுமே ஆப்ஷன் இருக்கே, எதை நான் சூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது நீங்க இந்த கொஸ்டின்ல இருந்து தான் ஹிண்ட் எடுக்க முடியும். பாருங்க, விளையாடுகின்றனர். அப்ப விளையாடுகின்றனர்னு பன்மையில வந்துருச்சு. சரியா? அப்ப பன்மை வார்த்தையை தான் நம்ம சூஸ் பண்ணணும். சிறுவர்கள் நிறைய பேர் இருந்தாதான் விளையாடுகின்றனர் நம்ம சொல்லுவோம். அடுத்தது, காட்டிற்கு ஒரு டேஸ் மட்டுமே இருக்க முடியும். இங்கேருந்து என்ன செய்வோம்? சிங்கம் இருக்கலாம். சிங்கங்கள் நிறைய சிங்கங்கள் கூட ஒரு காட்டில் இருக்கலாம். ஓகேவா? ஒரு சிங்கம் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? காட்டிற்கு ஒரு அப்படின்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. ஒரு சிங்கங்கள் நம்ம போடவே முடியாது. ஒருன்றது சிங்குலர். அப்போ கண்டிப்பாக சிங்கம் மட்டும்தான் ஆன்சர். ஒரு சிங்கம் மட்டுமே இருக்க முடியும். சாரி, ஆக்சுவலாக கொஸ்டின்ல மிஸ்டேக்கு. காட்டிற்கு ராஜாவாக அப்படின்றத எழுதிக்கோங்க. பாருங்க, காட்டிற்கு ராஜாவாக ஒரு டேஸ் மட்டுமே இருக்க முடியும். ஓகேவா? அது மிஸ் ஆயிருக்கு டைப்பிங்கில். காட்டிற்கு ராஜாவாக ஒரு டேஸ் மட்டுமே. ஏன்னா காட்டிற்கு ஒரு டேஸ் மட்டுமே இருக்க முடியும்னா அது கொஸ்டின் தப்பு. ஏன்னா காட்டில் ஒரு சிங்கம் மட்டும் இருக்க சான்சஸ் இல்லை. மேபி எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். ஆனால் ராஜாவாக இருக்கிறது ஒரு சிங்கமாக தான் இருக்கும். ஓகே, அடுத்தது வானத்தில் டேஸ் கூடி பறப்பது அழகானது. இப்போ பறவை, ஒரு பறவையும் பறக்கலாம், பல பறவைகளும் பறக்கலாம். ஆனால் எப்படி நான் அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இங்கே பாருங்க, வானத்தில் டேஸ் கூடி பறப்பது அழகானது. கூடி அப்படின்ற ஒரு ஹிண்ட் இருக்கு. அப்போ கூடி மொத்தமாக குரூப்பாக எத்தனை பறக்கும்? அது எத்தனையா வேணாலும் இருக்கலாம். ஒன்று கூடி பறக்குது. ரெண்டு பேர்டு கூட ஒன்றா சேர்ந்து பறக்கலாம். ஓகேவா? ரெண்டு பறவை கூட, அதுவும் கூடி பறக்கிறது தான். ஆனால் நம்மளுக்கு தெரியும் ஒன்றுக்கு மேற்பட்டது போயிட்டாலே அது பன்மை தான். அப்போ பறவைகள் கூடி பறப்பது அழகானது. கூடி பறக்கிறது ப்ளூரல் ஃபார்மு. அடுத்தது டேஸ் நமது தேசிய பறவை. ஓகேவா? இதுல மயிலும் இருக்கு, மயில்களும் இருக்கு. பாருங்க, தேசிய பறவை அப்படின்னு ஒன்று தான் கேட்டிருக்காங்க. டேஸ் நமது தேசிய பறவைகள் அப்படின்னு கேட்கல. பறவை, தேசிய பறவையா ஒரு மயிலை தான் எடுப்பாங்க. ஓகேவா? மயில்கள் எல்லாமே பறவைகள் தான், தேசிய பறவைகள் தான். ஆனால் நம்ம ஒரு சிம்பாலிக்காக வைக்கிறோம்னா ஒரு மயிலை தான் வைப்போம். அதுவும் இல்லாமல் இங்கேயும் வெறும் பறவை அப்படிங்கிற கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. அதனால மயிலை மட்டும் சூஸ் பண்ணால் போதும்.
புரியுதா? இவ்வளோதான்ப்பா ஒருமை பன்மை பேசிக் தான். அதில் இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதும். அதை உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்கோம். இந்த வீடியோவோட லிங்க்கில் கீழே உங்களுக்கு இந்த PDF கீழே இருக்கும். நீங்கள் அப்படியே டவுன்லோட் பண்ணி நீங்கள் படிச்சுக்கலாம். இதோட அந்த எழுத்து அப்படிங்கிற அந்த யூனிட் ஃபுல்லாக நம்ம அதில் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. பிரித்து எழுதுகலேருந்து பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுகக்கெல்லாம் நம்ம 6th 12th வரைக்கும் லைன் பை லைன் கிட்டத்தட்ட அவ்வளோ பிரித்து எழுதுக உங்களால் படிக்கவே முடியாது, அவ்வளோ கொடுத்துருக்கோம். அதே மாதிரி தான் லகர நகர வேறுபாடுக்கும் அவ்வளோ வேர்ட்ஸ் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி அதிகமாக இருக்கிறதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு 10 10 20 20 படித்து உங்கள் கூட இருக்கவங்ககிட்ட மாற்றி மாற்றி சொல்லி பார்த்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு அது கஷ்டமாக இருக்கா, அந்த வார்த்தைகளை பூரா உங்களோட ஓன் வாய்ஸில் உங்கள் ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு ஃப்ரீயாக இருக்கும் போதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருங்க போதும். இந்த மாதிரி கண்டினியூஸாக இப்போ இருந்து நீங்கள் எக்ஸாம் வரைக்கும் எல்லா டைமும் உங்களோட ஃபோக்கஸ் வந்து எக்ஸாமில் தான் இருக்கணும். சமைச்சிட்ருக்கீங்களா, சைடில் வீடியோஸ் ஓடிட்டுருக்கணும். அதே மாதிரி வேறு ஏதாவது வேலை பார்த்துட்ருக்கீங்களா, ப்ளூடூத்தை போட்டு காதில் கேட்டுக்கிட்டே வேலை செய்யும். இந்த மாதிரி நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணும்போது கூட இந்த மோட்லேயே இருந்துகிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து எக்ஸாமை வந்து ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். ஏன்னா இதை விட எப்பயுமே எந்த ஒரு வேலையுமே ஒரு வேலையை 10 பேர் செய்கிறாங்கன்னா அதில் யார் மற்றவங்கள விட எஃபர்ட் அதிகமாகவும் ஸ்மார்ட்டாகவும் பண்ணுறாங்களோ அவங்க தான் வின் பண்ண முடியும். அதுதான் லாஜிக், சரியா? லட்சக்கணக்கான பேர் படிக்கும்போது அவங்கெல்லாம் எப்படி படிக்கிறாங்க அப்படின்ட்டு நம்ம உட்காந்து ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்கிறதுல எந்த யூஸும் இல்லை. அதனால் நம்மளுக்கு வந்து டைம் தான் வேஸ்ட். என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்னோடய டைமை வேஸ்ட். ஏன்னா ஒரு விஷயம் நம்மளுக்கு நல்லா தெரியும், உலகத்தில் இருக்க எல்லாருக்கும் 24 ஹவர்ஸ் தான். அதை தாண்டி யாருக்கும் எக்ஸ்ட்ரா ஹவர்ஸ் கொடுத்து படிக்க சொல்ல போகிறது கிடையாது. அந்த 24 ஹவர்ஸை யார் பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணுறீங்களோ, பிரயோஜனமாக அதை வந்து நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ, உங்களால் வந்து வேலை வாங்க முடியும். அப்போ பக்கத்தில் இருக்கவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத விட நீங்கள் உங்களோட டைமை கரெக்டாக யூஸ் பண்ணுறீங்களான்னு மட்டும் பார்த்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து வின் பண்ண முடியும். இப்போ ரன்னிங் ரேஸில் ஒருத்தவங்க ஓடுறாங்க, அவங்க என்னால் மேக்ஸிமம் எவ்வளோ ஓட முடியுமோ அதை நான் ஓடிடுறேன்ட்டு யோசிக்காமல் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. யாராச்சும் பின்னாடி திரும்பி திரும்பி பார்த்து ஓடுறதை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அப்படி யாராச்சும் நம்மளுக்கு பின்னாடி எத்தனை பேர் வராங்க எத்தனை பேர் வராங்கன்னு திரும்பி பார்த்துட்டே ஓடுறவங்க கண்டிப்பாக வின் பண்ணவே முடியாது. யார் வந்து எதையுமே யோசிக்காமல் என்னால் முடிஞ்ச மேக்ஸிமம் எஃபர்ட்டை போடுறேன் அப்படின்னு சொல்லி போகிறாங்களோ அவங்க தான் வின் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் கண்டினியூஸாக எக்ஸாம் முடிகிற வரைக்கும் எந்த லேகும் ஆகாமல் உங்கள் ப்ரிப்பரேஷனை கண்டினியூ பண்ணுங்கள். நம்மளோட சேனல் அதுக்கு உங்களுக்கு எப்பயுமே சப்போர்ட்டாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் ஜிகே டாப்பிக்கை எப்படி கவர் பண்ணுறது, ஜிகே டாப்பிக்கை வந்து யாராலையும் 100% படிக்க முடியாதுன்னு தெரியும். முக்கியமான 100 பாடங்களை செலக்ட் பண்ணி என்னோட ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸை வச்சு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா புக்கில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா 50 பக்கம் 60 பக்கம் இருக்கும் ஒரு டாபிக். அவ்வளவும் இனிமேல் ரீட் பண்ணி நீங்கள் நோட்ஸ் எடுத்து படிக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது.
6 மாதத்துக்குள்ளே முடியாது. நான் என்னோடய ஹேண்ட் ரிட்டனாகவே நான் கொடுத்துருவேன். நீங்கள் ஜஸ்ட் அதை பார்த்து நோட்ஸ் எடுத்துகிட்டு அந்த பாயிண்ட்ஸை மட்டும் படிச்சுட்டு போனாலே போதும். அந்த 75 மார்க்கில் அபோவ் 60 ஈஸியாக எடுத்துடலாம். மிச்சம் இருக்க 15 மார்க்கும் நீங்கள் சாய்ஸில் எலிமினேஷன் மெத்தட் இந்த மாதிரி மெத்தடை போட்டு நீங்கள் வந்து முன்னாடி வந்துடலாம். அதே மாதிரி மேக்ஸுக்கும் ஒரு டாபிக் எடுத்துட்டா அதோட பேசிக் மாடல்லேருந்து மேக்ஸிமம் டஃப் மாடல் வரைக்கும் எல்லா டைப்புக்கும் ரெண்டு ரெண்டு எக்ஸாம்பிள், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினோட எக்ஸ்பிளனேஷன் எல்லாமே நம்மளோட சேனலில் இருக்குது. நீங்கள் எந்த விஷயத்துக்காகவும் ஓடவோ அலையவோ சர்ச் பண்ணவோ தேவையில்லை. ஏன்னா பண்ண இப்போ நேரம் கிடையாது. ப்ரிப்பரேஷனுக்கு மட்டும்தான் டைம் இருக்குது. அது எல்லாமே தமிழுக்கும் சரி, ஜிகேக்கும் சரி, மேக்ஸுக்கும் உங்கள் கையில் நாங்கள் கொடுத்துட்றோம். படிக்க மட்டும் நீங்கள் ரெடியாக இருங்க. ஓகே, இதோட இந்த யூனிட் 1ல் இருக்கிற ஃபஸ்ட் யூனிட் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அடுத்த டாப்பிக்கை பார்க்கலாம். Thank you.